உயர் அதிகாரிகள் உத்தரவிட்டதாக கூறி அஜித்குமார் உடலை போலீசார் எடுத்து சென்றனர். அரசு மருத்துவர் கார்த்திகேயன் சாட்சியம். ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி மாலை ஆறு முப்பது மணியளவில் போலீசார் ஆட்டோவில் அஜித்குமாரை திருப்புவனம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்தனர். பரிசோதனை செய்த போது அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டது தெரிய வந்தது. இதனை போலீசாரிடம் தெரிவித்தேன். உடலை பிரேத பரிசோதனை அறையில் வைக்க சொன்னேன். ஆனால் உயர் அதிகாரிகள் கூறியதாக கூறி போலீசார் உடலை எடுத்து சென்றனர் என்று திருப்புவனம் அரசு மருத்துவர் கார்த்திகேயன் மாவட்ட நீதிபதிக்கு சாட்சியமாக தெரிவித்தார். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே உள்ள மடப்புரம் கோயிலில் காவலாளியாக பணியாற்றிய அஜித்குமாரை ஜூன் இருபத்தி எட்டு அன்று போலீசார் அடித்து தாக்கி கொலை செய்ததாக கூறப்படுகிறது. இதனை மறைக்க போலீசார் முயற்சித்ததுடன் விசாரணைக்குள் அஜித்குமார் தப்பியோட முயன்றபோது கீழே விழுந்ததால் வலிப்பு ஏற்பட்டு மயக்க நிலையில் ஆட்டோவில் அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றதாக தெரிவித்துள்ளனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக அவரை சிவகங்கை மற்றும் மதுரை தனியார் மருத்துவமனைகளுக்கு கொண்டு சென்றதாகவும் அங்கு அவர் உயிரிழந்ததை மருத்துவர்கள் உறுதி செய்ததாகவும் கூறியுள்ளனர். இந்நிலையில் நேற்று மாவட்ட நீதிபதிக்கு முன் திருப்புவனம் அரசு மருத்துவர் கார்த்திகேயன் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர் ஐயனார் ஆஜராகி சாட்சியம் அளித்தனர். பின்னர் மருத்துவர் கார்த்திகேயன் செய்தியாளர்களிடம் கூறும்போது, அஜித்குமார் உயிரிழந்ததை நான் போலீசாரிடம் தெரிவித்தேன். உடலை பிரேத பரிசோதனைக்காக வைக்க சொன்னேன். ஆனால் உயர் அதிகாரிகள் கூறியதாக கூறி உடலை அவர்கள் எடுத்து சென்றனர். இதைத்தான் நீதிபதியிடம் கூறியுள்ளேன். அவரது உடலில் இருந்த காயங்களை நான் கவனிக்கவில்லை என்றார். மடப்புரத்தை சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் ஐயனார் கூறுகையில், என் ஆட்டோவில் தான் போலீசார் அஜித்குமாரை கொண்டு வந்தனர். நான்கு போலீசார் அவரை தூக்கி கொண்டு வந்தார்கள். அப்போது அவர் உடலில் அசைவே இல்லை. கண்கள் மூடியிருந்தன. அவரை பற்றி போலீசாரே இறந்துவிட்டார் என பேசிக் கொண்டிருந்தனர் என்று தெரிவித்தார். இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.